குட்டி தங்க ஆதி, இங்கே பாரு. டேய் இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பா. ஏ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்த மதில் மேலே வந்து தொட்டி வைக்க வேணாம்னு சொன்னீங்க. இங்கே பாருங்கள், தொட்டி எல்லாம் இங்கே கொண்டாந்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே 4 தொட்டி, அங்கே ஒரு தொட்டி, இங்கே ஒரு தொட்டி. இங்கே அதை ஒரு தொட்டி இங்கே கொண்டாந்து இங்கே வச்சிட வேண்டியதுதான். பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நாங்கள் ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். லைக் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் வந்து நிறைகள் குறைகளை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். நிறையா வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி மதில் மேலே செடி தண்ணி வைக்காதீங்க, தண்ணி வந்து மதில் மேலே இதாகும்னு சொன்னீங்க, எடுத்து வச்சாச்சு. அப்புறம் ஸ்டாண்டை வந்து மாட்டி சொல்லியிருக்கீங்க, அதையும் பண்ணிடுவோம். அப்புறம் பீரோ வந்து ஒரு இடத்துல மாற்றி வைக்க சொன்னீங்க, அது எப்படி மாற்றுறதுன்னு தான் தெரியல. என்ன சொன்னீங்கன்னா, பீரோ வந்து தூக்கி இந்த மூலையில் போட்டுருங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா இதுதான் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த பெட்ரூமுக்குள்ள வந்தோடனே அந்த மூலை தான் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. பீரோ இங்கே வைக்கலாமா, இங்கே வச்சுட்டு கட்டில் வந்து அந்த பக்கம் நவுத்தி போட சொல்லியிருந்தீங்க. அது பண்ணலாமா என்னன்னு தெரியல, தெரிஞ்சு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சாச்சு, சாப்பாடு செஞ்சாச்சு. அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். தம்பி குட்டி வேன்ட்டு இருக்கிறாரு. காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா துவைச்சிட்டு இருக்கிறா. இது நல்லா யூஸ் ஆகுதான்னு கூட கமெண்டில் கேட்டிருந்தீங்க. இது இப்போ பரவாயில்ல. ஏன் காயத்ரி?
நல்லா அழுக்கு போகுதுங்க.
நல்லா அழுக்கு போகுது.
சூப்பரா அழுக்கு போகுது.
அழுக்கு போகுது. நான் ட்ரையர் தான் இல்லை.
ட்ரையர் இல்லாம.
அது ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, மித்தபடி ஒன்றும் இல்லை. சின்னதாக ஒரு ஆள் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து 11 லிட்டருங்க, 6000 ரூபாயாம்மா. நான் 3000 ரூபாய் நினச்சி ப்ரொமோஷன் கூட பண்ணியிருந்தேன்.
11.
ஆமாம், 6 கிலோ 6 கேஜி தான் 3000 ரூபாய்ங்களாம்மா.
ம்.
நான் போனால் திட்டி விட்டேன், ஏங்க 3000 ரூபாய்க்கு இதே கொடுக்கலாம்லங்க, அது இதே எபிசோடு தான் இருக்குது, 6 kg episode இருக்கும், சின்னதாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன்.
ம். ம்.
இது 6000 ரூபாய்ங்களாம்மா. கூட 5000 போட்டால் பெரிய மிஷினே வாங்கிக்கலாம், ட்ரையரோட வாங்கிக்கலாம்.
பெருசே வாங்கிக்கலாம். 12,000க்கு எத்தனை நிறைய துணி போடலாம், ட்ரையரோட இருக்கும்.
ஆ ம் 12,000 ரூபாய்க்கு இருக்குது. இது 6000 ரூபாய்ங்களாம்மா.
ம்.
கூட 5000 போட்டால் போதும்.
எல்லா ஃபெசிலிட்டியோட அதே வாங்கிக்கலாம் அதுக்கு.
ஆமாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மேலே அக்கறை வச்சு எல்லாம் கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னம்மா சொல்ல வந்த? எங்களுக்கு ஓகேன்னு சொன்னியா?
மறந்துட்டேன்.
ப்ரொமோஷன் வந்து இல்லையே, நான் காசு கொடுத்து வாங்கினா வாங்கியிருக்க மாட்டேன் 6000 ரூபாய்க்கெல்லாம். ப்ரொமோஷன் வந்து அது 3000 ரூபாய்ன்னு சொன்னாங்க, தான் நான் ப்ரொமோஷனே பண்ணேன்.
ம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்டேட்டு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
மண்ணு
குட்டி தங்கத்தை இறக்கி விட்டோம்னா மண்ணில் நல்லா விளையாடுவார்.
செருப்பு கழட்டிட்டாங்க.
கழட்டிட்டானா? இங்கே வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் காக்காயே பார்க்க முடியுது. பாருங்கள், காக்காய் பண்ணிருக்கு.
ஆமா, காக்கா சிட்டுக்குருவி நிறைய இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.